இதோ தெரியுதுங்களா பின்னாடி பார்த்தீங்களா இந்த இடம்? அது வந்து நான் இங்கே வந்து அடுப்பு கிச்சனாக இதுன்ற மாதிரி இருக்குது ஃபஸ்ட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? தீபாவளிலாம் எப்படி போச்சு? நல்லா போச்சா? இப்போ பார்த்தீங்கன்னா, ஆனால் எங்களுக்கு தீபாவளி போன மாதிரியே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா தீபாவளி அப்போ எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, பாப்பாவுக்கும் உடம்பு சரியில்லை. சரி அதை வெளில காட்டக்கூடாது, நம்ம வீடியோ போட்டே ஆகணுன்றதுனால நாங்கள் என்ன பண்ணோம், பாண்டிச்சேரி பீச்சுக்கு போனோம். பீச்சுக்கு போயிட்டு வந்தேன், பட்டாசு கூட வெடிக்கல ஃப்ரெண்ட்ஸ். பட்டாசும் வெடிக்க முடியல, உடம்பு சரியில்லை, பாப்பாவுக்கும் உடம்பு சரியில்லையா. அதனால பார்த்தா பாப்பா மட்டும் கம்பி மத்தாப்பு கொளுத்தின்னு இருந்தா. அது கொளுத்தும் போதே பாப்பா கையில் பட்டுருச்சு. நான் காமிக்கிறேன், நான் போடுறேன். பாப்பா கையில் பட்டுருச்சு, அவள் தூங்குறான், அதனால நான் பேசலை. அவள் காட்டியிருப்பேன், இல்லாட்டா அவள் தூங்குறா, அதனால தான் நான். அடுத்து பார்த்தீங்கன்னா சரி தீபாவளி எப்படி போச்சுன்னே தெரில ஃப்ரெண்ட்ஸ். எனக்கே கடுப்பாக இருந்துச்சு. என்னடா நம்ம எப்படியெல்லாம் கொண்டாடணும்னு நினச்சோம், தீபாவளி எப்படியெல்லாம் செலிப்ரேஷன் பண்ணணும்னு நினச்சேன், ஒன்றுமே பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இது எல்லாமே முடிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அதேமாரி சந்தோஷமா இருக்குது. 100 சப்ஸ்கிரைப் மேலே எனக்கு வந்துக்கிறாங்க, அதே பெருமையாக இருக்குது. ஒரு நிமிஷம் இரு. என்னம்மா போதுமா? சரி. ம். ஏந்துட்டா, சாரி ஏந்துட்டா, சாப்பிட்டுன்னு இருந்தா போதும்ட்டா. ஆசிமா இருங்க இருங்க நான் காமிக்கிறேன். அதே மாதிரி எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபர் 100 சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நான் நினைச்சே பார்க்கல 100 சப்ஸ்கிரைபர் வருவாங்கன்ட்டு. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சொல்ல வந்ததை மறந்துட்டு பாருங்க. பார்த்தீங்கன்னா நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். அந்த நம்ம செவுத்துக்கெல்லாம் ஒட்டுவாங்க பார்த்தீங்களா, ஸ்டிக்கர் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இருங்க வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நானே இன்னும் பிரிக்கவே இல்லை, அப்படியே தான் வச்சுக்கிறேன் பாருங்க. சரி வாங்க நம்ம ஃபஸ்ட்டு பிரித்து பார்ப்போம். மைக்கு கீழே வச்சுக்கலாம். ரொம்ப எனக்கே தெரியுதுங்க ரொம்ப அசிங்கமாக இருக்குதா. சரி அப்புறம் என்ன பண்ணுறது, நமக்கு எப்படி சொல்கிறது, என்ன மூடியெல்லாம் கொடுத்துக்கிறாங்க. ஆனால் இதே ஒரு பிளாஸ்டிக் டப்பா இருந்தால் நல்லா இருந்திருக்கும், எதனா போட்டு வைக்கலாம். ஆஃபரில் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ ஆஃபரில் வாங்கினேன். இதில் எத்தனை கொடுத்துக்கிறாங்கன்னு தெரியலையே. ஐயோ நிறையா தான் இருக்குது போது. ஓ ஓ ஓ ஓ இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிக்கரு கால் எடு பாப்பா. ஸ்டிக்கர் வந்து நம்ம எப்படி ஒட்டணும், ஃபஸ்ட்டு செகண்டு அந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக கொடுத்துக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒட்டிக்க வேண்டியதான். பார்த்தீங்களா, இது நல்லா லாங்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ பெருசு பாருங்களா. இது எத்தனை இருக்குன்னு பார்ப்போம் நம்ம ஃபஸ்ட்டு.
ஒன்று, ரெண்டு, மூணு இருக்கு. பரவாயில்ல, நான் ஒன்று வாங்கினா ஒன்று தான் நினச்சேன். கடைசியில் மூணு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மூணு ஸ்டிக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கா? நம்ம ஃபர்ஸ்ட் வாங்க போய் ஒட்டி பார்ப்போம். நல்லா இருக்கு. வாங்க போயிட்டு நம்ம ஒட்டி பார்ப்போம். அதே மாரி கமெண்ட்ல சொன்ன அந்த அக்காவுக்கு ரொம்ப, அந்த சிஸ்டருக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. நீங்க சொல்லலாம் நான் அதை அப்படியே விட்டுருப்பேன். சரி பண்ணலாம், இன்னைக்கு பண்ணலாம், நாளைக்கு பண்ணிக்கலாம், பெயிண்ட் அடிக்கலாம், பெயிண்ட் அடிக்கலாம், பெயிண்ட் அடிக்கலாம் நினச்சினே இருந்தேன். நான் அடிக்க முடியல. இது அதிகமாலாம் இல்லை, 135 ரூபாயோ என்னமோ தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன் மீஷோல. சரி வாங்க நம்ம போயிட்டு இப்ப நான் உள்ள போயிட்டு ஸ்டிக்கர் ஒட்டுறது பாப்போமா? வாங்க, பேக் கேமரா வைக்கிறேன். ஸோ தெரியுதுங்களா? பின்னாடி பாத்தீங்களா இந்த இடம்? அது வந்து நான் இங்க வந்து அடுப்பை இங்க வச்சுக்கிறேன். அடுப்பு வச்சுட்டு இங்க செய்வேன். அந்த எண்ணெய் ஃபுல்லா அதுல பட்டு பட்டு அந்த மாதிரி இருக்கு. சரி வாங்க நம்ம இப்ப என்ன தைரிடா பட்டு தூக்குறோம். இப்ப நம்ம வந்து அந்த இடத்துல நம்ம ஸ்டிக்கர் ஒட்டலாம் வாங்க. இங்க இருந்து வச்சுக்கலாம். இப்ப நான் மேல ஒட்டிட்டேன். இதை அப்படியே பிடிச்சி பொறுமையா இழுக்கலாம். இவங்க அப்பா இருந்தா இங்க ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒரே ஆளா மாட்டிக்கினேன் இதை ஒட்டுறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று ஒட்டிட்டேன் நானே. ஆனா இது கண்டிப்பா இது பிச்சுக்கும் பொழுது தெரியுது. இங்க பாருங்க, இது பிச்சுக்கும் பொழுது நம்ம இங்க எங்க வீட்டு கிச்சன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. டைல்ஸே தேவையில்ல பொழுது. பரவாயில்ல, நான் நினைச்சே பார்க்கல இந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. ஆனால் ரூம் ஃபுல்லாக இருந்தால் நல்லாயிருக்கும். பட் நம்மக்கிட்ட பட்ஜெட் இல்லையே. உங்களுக்கு இந்த மாதிரி நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இந்த மாதிரி எண்ணெய் பிசுறுலாம் இந்த மாதிரி செவுத்துல இருந்துன்னா நீங்களும் இந்த மாதிரி வாங்கி ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது இதை பார்க்கவே. ஒரு பெரிய பெரிய வீட்டிலலாம் கிச்சன் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.